4000 கோடியை காலி பண்ணிய திமுக, உதயநிதி வைரலாக்கிய கவர்ச்சி நடிகை நிபாவின் புகைப்படம் ஏற்படுத்திய பரபரப்பு. மக்கள் மழைநீரில் தத்தளிக்கும் போது துணை முதலமைச்சர் செய்கிற வேலையா இது? வணக்கம் நண்பர்களே. திமுக ஆட்சிக்கு வந்தவுடனேயே அதற்கு முன்பு ஆட்சி செய்த அதிமுகவை கடுமையாக திட்டி தீர்த்தார்கள். சென்னையில் எந்த ஒரு மழைநீர் வடிகால் வசதியும் சரியாக செய்யவில்லை என்று குற்றச்சாட்டை ஆரம்பித்தவர்கள் கஜானாவை சுத்தமாக காலி பண்ணிவிட்டார்கள். தமிழ்நாட்டின் மீது பல ஆயிரம் கோடிகளை கடனாக வாங்கி மக்களை கடன்காரர்களாக்கி உள்ளார்கள் என்று அதிரடி குற்றச்சாட்டுகளை அடுக்கினார் முதலமைச்சர் மு க ஸ்டாலின். ஆனால் இவர் ஆட்சிக்கு வந்த பிறகும் அதே நிலைமைதான் தமிழ்நாட்டில் நீடித்துக் கொண்டிருக்கிறது. அதிமுக ஆட்சி காலத்தை விட திமுக ஆட்சி காலத்தில் தமிழக மக்கள் மீது ஏகப்பட்ட கடன்களை வாங்கி நம்பர் 1 கடன்கார மாநிலமாக்கியுள்ளார் மு க ஸ்டாலின். அதோடு சென்னையில் மழைநீர் வடிகால் சீரமைப்பதற்காக 4000 கோடியை மத்திய அரசு கொடுத்தது. ஆனால் கடந்த 4 ஆண்டுகளாகவே சென்னை மாநகரம் மழைநீரில் தத்தளித்துக் கொண்டிருக்கிறது. அப்படி ஒவ்வொரு ஆண்டு மழை பெய்யும் போது முதலமைச்சர் மு க ஸ்டாலின் காரில் சென்று இறங்கி மழைநீரில் நிற்பது போன்று போட்டோ ஷூட் நடத்தி அந்த புகைப்படங்களை வெளியிடுகிறார்கள். குறிப்பாக இந்த ஆண்டு மழை வரும்போது ஒரு சொட்டு தண்ணீர் கூட தேங்காது என்று திமுகவினர் பில்டப் கொடுத்து வந்தார்கள். ஆனால் இப்போது இன்னமும் பருவமழை ஆரம்பிப்பதற்கு முன்பே மழை வெள்ளம் கரைபுரண்டு ஓடுகிறது. சென்னை மாநகரம் தண்ணீரில் தத்தளிக்க தொடங்கிவிட்டது. இதன் காரணமாக சென்னை வாசிகள் மழைநீர் வடிகால்களை சீரமைக்கப் போகிறோம் என்று 4000 கோடி செலவு செய்தார்களே, அது எல்லாமே எங்கே போனது என்று திமுக அரசை நோக்கி கேள்வி கேட்க தொடங்கிவிட்டார்கள். அதோடு துணை முதலமைச்சர் உதயநிதியும் திமுக அமைச்சர்களும் மழை வெள்ள பணிகளை தாங்கள் கண்ணும் கருத்துமாக கவனித்து வருவதாக மீடியாக்களுக்கு பேட்டி கொடுக்கிறார்கள். இது ஒரு பக்கம் நடந்து கொண்டிருக்க, துணை முதலமைச்சர் udhayanithistalin செய்த ஒரு காரியம் கடும் விமர்சனங்களுக்கு உள்ளாகியிருக்கிறது. அதாவது இவர் இன்ஸ்டாகிராமில் நிவா என்ற ஒரு கவர்ச்சி நடிகையின் புகைப்படத்தை ரீபோஸ்ட் செய்திருக்கிறார். நடிகர் சிவா போஸ்ட் அந்த புகைப்படத்தை போஸ்ட் செய்துள்ளார். அதை உதயநிதி ரீபோஸ்ட் செய்ததால் அந்த புகைப்படம் அரை மணி நேரத்தில் லட்சக்கணக்கானோரின் பார்வைக்கு சென்றுள்ளது. அதுவும் துணை முதலமைச்சர் உதயநிதியின் இன்ஸ்டாகிராமில் இருந்து வருகிறது என்றால் விடுவார்களா? அப்படி என்ன படம், அந்த புகைப்படத்தில் இருக்கும் கவர்ச்சி நடிகை யார் என்று ஆளாளுக்கு துருவி துளாவி கொண்டிருக்கிறார்கள். ஆனால் இந்த புகைப்படம் ட்ரெண்டிங்காக அடுத்த அரை மணி நேரத்தில் அதை டெலிட் செய்துள்ளார் உதயநிதி. அந்த புகைப்படத்தை அவர் பார்த்துவிட்டு அப்படியே கடந்து சென்றிருக்கலாம். ஆனால் அவரோ அதை அவர் ரீபோஸ்ட் செய்ததுதான் விமர்சிக்கப்படுகிறது. அதுவும் ஒரு துணை முதலமைச்சர் இது போன்ற புகைப்படங்களை ரீபோஸ்ட் செய்ய வேண்டுமா? வேறு ஏதோ முக்கியமான படங்களாக இருந்தால் பரவாயில்லை. இது போன்று கவர்ச்சி நடிகர்கள் புகைப்படத்தை அவர் தனது இன்ஸ்டாகிராமிலிருந்து அனுப்பும்போது அது கவனம் பெறும் என்று ஏன் நினைக்கவில்லை? பொறுப்பான பதவியில் இருக்கும் ஒரு துணை முதலமைச்சர் இது போன்ற புகைப்படங்களை ரீபோஸ்ட் பண்ணுகிறார் என்று பொதுமக்கள் விமர்சிக்காமல் விடுவார்களா? அதுவும் தற்போது மழைநீரில் தமிழக மக்கள் தத்தளித்துக் கொண்டிருக்கிறார்கள். இவரும் மழை வெள்ளத்தை சீரமைக்கும் பணிகளில் தான் ஈடுபட்டிருப்பது போன்று செய்திகளை வெளியிடுகிறார். அப்படி ஒரு பக்கம் செய்தி வெளியிட்டுக் கொண்டு இன்னொரு பக்கம் கவர்ச்சி நடிகையின் புகைப்படத்தை இப்படி ரீபோஸ்ட் செய்தால் எப்படி மக்கள் பொறுத்துக் கொள்வார்கள்? இதன் காரணமாக இந்த புகைப்படத்தை அவர் ஷேர் பண்ணியதிலிருந்து ஏராளமான பொதுமக்கள் விமர்சித்து வருகிறார்கள். ஆனால் திமுகவினரோ அது அவரது தனிப்பட்ட விஷயம், இதில் யாரும் தலையிடக்கூடாது, அவரை விமர்சிப்பதற்கு யாருக்கும் எந்த ரைட்ஸும் இல்லை, தனி மனித உரிமையில் யாரும் தலையிடக்கூடாது என்பது போன்று கூறி வருகிறார்கள். ஆனால் அதற்கு நெட்டிசன்களோ அவர் தனி மனிதராக இருந்தால் அதை யாரும் கேட்க மாட்டார்கள், அவர் தமிழகத்தின் துணை முதலமைச்சராக இருக்கிறார், அதனால்தான் அவரது இன்ஸ்டாகிராமிலிருந்து இப்படி ஒரு கவர்ச்சி நடிகையின் புகைப்படம் வந்ததினால் அனைவரும் கேள்வி எழுப்புகிறார்கள். அவரை போன்ற முக்கிய பொறுப்பில் இருப்பவர்கள் சமூகத்துக்கு தேவையான புகைப்படங்களை தான் ஷேர் பண்ண வேண்டும். இது போன்ற புகைப்படங்களை ஷேர் பண்ணினால் கேள்விகள் வரத்தான் செய்யும், விமர்சனங்கள் வரத்தான் செய்யும் என்று திமுகவினருக்கு பதிலடி கொடுத்து வருகிறார்கள். அந்த வகையில் 4000 கோடி விவகாரம் ஒரு பக்கம் விமர்சனம் செய்யப்பட்டு வரும் நிலையில் தற்போது இந்த கவர்ச்சி நடிகை புகைப்படத்தாலும் udhayanithistalin விமர்சனங்களில் சிக்கியிருக்கிறார். ஏற்கனவே துபாயில் நடிகை நிவேதா பெத்துராஜுக்கு 40 கோடியில் உதயநிதி வீடு வாங்கி கொடுத்ததாக செய்திகள் வெளியாகி பரபரப்பை ஏற்படுத்திய நிலையில் தற்போது இந்த கவர்ச்சி நடிகை நிவா புகைப்படமும் சலசலப்பை ஏற்படுத்தியுள்ளது. குறிப்பாக நடிகர் vijai அரசியல் கட்சி தொடங்கியதிலிருந்து அவரையும் trishaவையும் இணைத்து திமுகவின் ஐடி விங்கும் உடன்பிறப்புகளும் ஒவ்வொரு நாளும் சோசியல் மீடியாவில் விதவிதமான செய்திகளை வெளியிட்டு செய்து வந்தார்கள். குறிப்பாக vijayயும் trishaவும் நடிகை கீர்த்தி சுரேஷின் திருமணத்திற்கு தனி விமானத்தில் சென்றதை வைத்து திமுகவினர் அவரை கடுமையாக விமர்சித்தார்கள். இந்த நிலையில்தான் தற்போது இந்த கவர்ச்சி நடிகை புகைப்படம் ட்ரெண்டிங் ஆனதை அடுத்து தமிழக வெற்றி கழகத்தின் தொண்டர்களும் இது பெரிய அளவில் வைரலாக்கி உதயநிதியை விமர்சனம் செய்கிறார்கள். அதில் ஊரெல்லாம் மழைநீர் தத்தளித்துக் கொண்டிருக்கிறது, மக்களை பாதுகாக்க வேண்டிய ஒரு துணை முதலமைச்சர் இப்படி கவர்ச்சி நடிகையின் புகைப்படத்தை ஷேர் செய்து கொண்டிருக்கிறாரா, இதற்காகத்தான் துணை முதலமைச்சர் பதவி இவருக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறதா என்று vijayயின் ரசிகர்களும் உதயநிதியை இந்த சந்தர்ப்பத்தை பயன்படுத்தி கடுமையாக விமர்சனம் செய்து வருகிறார்கள். அந்த வகையில் நேரங்காலம் தெரியாமல் இப்படி ஒரு புகைப்படத்தை ஷேர் செய்து பொதுமக்களின் கடுமையான விமர்சனங்களில் சிக்கியிருக்கிறார் உதயநிதி. அடுத்த செய்தி, duraimuruganஇன் வழக்கு மீண்டும் உயிர் பெற்றது. 24ஆம் தேதி நீதிபதி செய்ய போகும் சம்பவம். திமுகவின் அமைச்சராக இருப்பவர்களில் ஊழல் செய்யாத நபர்களே இல்லை. ஒவ்வொருத்தர் மீதும் பல ஊழல் வழக்குகள் உள்ளன. குறிப்பாக திமுக மூத்த அமைச்சரான duraimurugan கடந்த 2006 2011ஆம் ஆண்டு கருணாநிதி ஆட்சியில் பொதுப்பணி மற்றும் சட்டத்துறை அமைச்சராக இருந்தார். அப்போது வருமானத்துக்கு அதிகமாக 1.40 கோடி மதிப்பிலான சொத்துக்களை அவர் சேர்த்திருந்தார். அதையடுத்து 2011இல் அதிமுக ஆட்சிக்கு வந்தபோது லஞ்ச ஒழிப்புத்துறை அவர் மீது சொத்து குவிப்பு வழக்கு பதிவு செய்தது. அந்த வழக்கை விசாரித்த வேலூர் முதன்மை நீதிமன்றம் 2017இல் duraimuruganஐயும் அவரது மனைவியும் விடுவித்தது. ஆனால் அதை ஏற்றுக்கொள்ளாத லஞ்ச ஒழிப்புத்துறை சென்னை உயர் நீதிமன்றத்தில் மேல்முறையீட்டு மனு தாக்கல் செய்தது. இந்த வழக்கை விசாரித்த உயர் நீதிமன்றம் 2014ஆம் ஆண்டில் வேலூர் நீதிமன்றம் வழங்கிய விடுதலை உத்தரவை ரத்து செய்தது. பின்னர் 2019ஆம் ஆண்டு தமிழக அரசாணை பிறப்பித்து இந்த வழக்கை வேலூரிலிருந்து சென்னையில் உள்ள ஊழல் தடுப்பு சிறப்பு நீதிமன்றத்திற்கு மாற்றியது. இந்த நிலையில் இந்த மனுவை விசாரித்த உயர் நீதிமன்ற நீதிபதி லட்சுமி நாராயணன் அக்டோபர் 22ஆம் தேதியான நேற்று இந்த சொத்து குவிப்பு வழக்கை வேலூர் நீதிமன்றத்திலிருந்து சிறப்பு நீதிமன்றத்திற்கு மாற்றியது ஏன் என்று காவல்துறைக்கு கேள்வி எழுப்பியுள்ளார். அதோடு காவல்துறை சார்பாக இது குறித்த விளக்க அறிக்கையை நவம்பர் 24ஆம் தேதிக்குள் தாக்கல் செய்ய வேண்டும் என்றும் நீதிபதி உத்தரவிட்டிருக்கிறார். அந்த வகையில் இந்த வழக்கு முடிவுக்கு வந்துவிட்டது என்று நிம்மதி பெருமூச்சு விட்டிருந்த அமைச்சர் duraimurugan தற்போது மீண்டும் தூசி தட்டப்பட்டிருப்பதால் தேர்தல் நெருங்கும் நேரத்தில் இதை வைத்து தனக்கு செக் வைத்து விடுவார்களோ என்று கடும் அதிர்ச்சிக்கு உள்ளாகியிருக்கிறார்.
கரூரில்தான் போட்டியிட வேண்டும், விஜய்க்கு அழுத்தம் கொடுக்கும் மூத்த நிர்வாகிகள். நடிகர் vijai கரூரில் பிரச்சாரம் செய்த போது ஏற்பட்ட கூட்ட நெரிசலில் சிக்கி 41 பேர் பரிதாபமாக உயிரிழந்தார்கள். இதன் பின்னணியில் அரசியல் சதி இருப்பதாக தமிழக வெற்றிக் கழகம் உச்சநீதிமன்றத்தில் வழக்கு தொடுத்ததை அடுத்து தற்போது சிபிஐ விசாரிக்க உத்தரவு போடப்பட்டுள்ளது. அதோடு ஓய்வு பெற்ற உச்சநீதிமன்ற நீதிபதி தலைமையிலான குழுவும் விசாரணை நடத்தி வருகிறது. இந்த நேரத்தில் கரூர் சம்பவத்துக்கு பிறகு இப்போது வரை நடிகர் vijai அங்கு சென்று பாதிக்கப்பட்ட மக்களுக்கு ஆறுதல் சொல்லவில்லை. என்றாலும் ஒவ்வொரு வீட்டிற்கும் கால் பண்ணி ஆறுதல் கூறியவர் தலா 20 லட்சம் இழப்பீடு வழங்கியுள்ளார். இந்த நேரத்தில் vijai கட்சியை சேர்ந்த கரூரின் மூத்த நிர்வாகிகள் வரப்போகிற 2026 சட்டமன்ற தேர்தலில் கரூரில் தான் vijai போட்டியிட வேண்டும் என்று கூறி வருகிறார்களாம். காரணம், கரூர் சம்பவத்துக்கு பிறகு vijai மீது மக்களுக்கு ஈர்ப்பு அதிகமாக இருக்கிறது. துளியும் வெறுப்போ அதிருப்தியோ ஏற்படவில்லை. குறிப்பாக கரூர் சம்பவத்துக்கும் விஜய்க்கும் எந்தவித சம்பந்தமும் இல்லை என்பதை அங்குள்ள மக்கள் புரிந்து கொண்டுள்ளார்கள் என்று அவரை கரூரில் போட்டியிடுமாறு வலியுறுத்தி வருகிறார்களாம். ஆனால் இன்னொரு பக்கம் vijai கட்சியின் முக்கிய நிர்வாகிகளும் விஜயகாந்த் முதன் முதலாக போட்டியிட்டு விருத்தாச்சலத்தில் தான் vijai போட்டியிட வேண்டும் என்று சொல்லி அங்கு தற்போது ஆய்வு நடத்தி வருகிறார்கள் என்பது குறிப்பிடத்தக்கது.